ஜெய்வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த ஆஷாட நவராத்திரி அப்படின்னு என்ன நிறைய பக்தர்கள் நினைச்சிருந்தா நம்ம மாலை போடுறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. இது வந்து மாலையினுடைய நோக்கம் கிடையாது. சரி, இந்த அம்மாவனுடைய ஆணைக்கிணங்க 9 நாள் நோன்பு எடுக்கிறோம். அதாவது தன்னை தானே இறைவனிடம் அர்ப்பணித்துக் கொண்டு அம்மாவனுடைய விரதம் மேற்கொள்ளும் பொழுது எந்த விதமான தடையும் இல்லாமல் பாதுகாப்பு நலன் கருதி மடிமாலை சாத்தி அந்த மடிமாலை உங்களுக்கு ஒரு அன்னையினுடைய கவசமாக திகழப்படும் அப்படின்னு என்பது தானே தவிர இது வந்து மாலையினுடைய நோக்கமோ மாலை இருமுடி அந்த மாதிரி ஒரு வழிபாடு கிடையாது. அதாவது அன்றைய தினம் 9 நாள் நோம்பிருந்து நவதானியம் செய்து நவதானியத்தில் வந்து பூஜித்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கர்ம பலன்களை எடுத்து இங்க கொண்டு வந்து 9 நாள் நடக்கக்கூடிய யாக வேள்விகளை ஆவாகனம் செய்து அந்த மாலையை கழட்டிட்டு எப்ப வேணாலும் நம்ம அந்த மாலையை போட்டுக்கலாம். நம்ம முக்கியமான காரியங்கள், முக்கியமான சுபகாரியங்கள், வெற்றி பெற காரியங்களுக்கு போட்டுட்டு போகும் பொழுது அந்த காரியம் வெற்றியாகும் சொல்றதுக்காக அதை படைக்கப்பட்டிருக்கோ தவிர இது மாலையினுடைய நோக்கம் கிடையாது. 9 நாள் என்னுடைய பக்தர்கள் தீரா பிணியில் இருந்து விடுபடவே இந்த நோன்பு எடுக்க சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நோன்பை தயவு செஞ்சு எல்லாரும் கடைபிடிச்சு இது அடுத்தவனுடைய வாழ்க்கையினுடைய பெரும் வளர்ச்சிக்கு போகணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஜெய்வராகி.